வணக்கம், நான் Premnath. இன்றோடு அது இன்னையோட தொண்ணூத்தொன்பது நாள் ஆச்சு நான் காணொளி வெளியிட்டு. எனக்கு கடந்த சில மாதங்களாக உடல்நிலை சரியில்லை. பலர் வந்து ஏன் காணொளி வெளியிடுறதில்லைன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு காரணம் இதுதான், உடம்பு சரியில்லை, அதான் காரணம். மும்மொழி கொள்கை பற்றி பேசுங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க. சரி, அதை பற்றி சொல்லலான்னு தோணுச்சு இன்றைக்கி. மும்மொழி கொள்கை, ஆங்கிலம், தமிழ், நம்ம இரண்டு மொழிகள் கட்டாயம் படிச்சுட்டு இருக்கோம் பள்ளிக்கூடங்களில். கூடுதலாக ஹிந்தின்னு ஒரு மொழியை வந்து கட்டாயப்படுத்துகிறது தப்பு. ஆனால் பிடிச்சிருந்தால் எடுத்து படிக்கலாம். ஏற்கனவே தனியார் பள்ளிகள்லாம் ஹிந்தி எடுத்து படிக்கிறாங்க. பிடிச்சிருந்தால் எடுத்து படிக்கலாம். ஹிந்திக்கு பதில் ஃப்ரெஞ்சு கூட எடுத்து படிக்கலாம். ஹிந்திக்கு பதில் ஜெர்மன் எடுத்து படிக்கலாம். என்னென்ன மொழிகள் நம்மளுக்கு படிக்க அங்கே வாய்ப்பு இருக்கோ எல்லாத்தையுமே படிச்சுக்கலாம். இதுதான் படிக்கணும்னு கட்டாயம் இல்லை. அதே நேரத்தில் எந்த மொழியும் நம்ம எதிர்க்கிறதும் சரியாக இருக்குமான்னு தெரியல. எந்த மொழியும் நம்ம குறை சொல்லக்கூடாது. எதிர்க்க எதிர்க்கிறது தப்பான்னு தெரியல, இருந்தாலும் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஒரு மொழியை நம்ம தவறாகவும் பேசக்கூடாது. எல்லா மொழியுமே வந்து உலகத்தில் சிறந்த மொழி தான். எல்லா எல்லா மொழிகளும் சிறந்த மொழிகள் தான் உலகத்தில். அதனால் எந்த மொழியுமே நம்ம குறை சொல்ல வேணாம். பிடித்த மொழியை கற்றுக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. மேலும் நம்ம இப்போது ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டோன்னா ஃப்ரான்ஸ் மட்டும் இல்லை, ஃப்ரெஞ்சு வந்து நாற்பது நாடுகளில் பேசப்படுது. அந்தளவுக்கு ஹிந்தி கூட பேசப்படுறதில்ல. ஹிந்தி கூட நாற்பது நாடுகளில் பேசப்படுறதில்ல, ஃப்ரெஞ்சு பேசப்படுது. ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறதால என்ன ஆகுதுன்னா, நாற்பது நாடுகளில் என்னெல்லாம் நடக்குதோ நம்ம வீட்டில் இருந்துகிட்டே தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெஞ்சு நியூஸ் சேனல் பார்க்கலாம். ஃப்ரெஞ்சு செய்தி அலை அலைவரிசைகள் பார்த்தா நம்ம ஃப்ரான்ஸ் ஃப்ரெஞ்சு பேசுகிற நாடுகள்லாம் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி தான் ஜெர்மன் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாடுகளில் பேசப்படுது. ஸ்பானிஷ் வந்து இருபது நாடுகளில் ஒரு தொண்ணூறு சதவீதத்தில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் தாய்மொழியாக பேசுகிறாங்க ஸ்பானிஷ்ன்ற மொழியை. ஒரு இருபது நாடுகள், இருபத்தோரு நாடுகள் ஸ்பானிஷ் வந்து தாய்மொழியாக பேசுகிறாங்க. அதுபோல் போர்ச்சுகீஸ், ஒரு போர்ச்சுகீஸ்ன்ற மொழி பத்து நாடுகளில் பேசப்படுது. அதனால் நம்ம ஹிந்தி தான் கற்றுக்கணும்னு கட்டாயம் இல்லை. எந்த மொழி பிடிக்குதோ அந்த எந்த மொழியில் விருப்பம் இருக்கோ அதை கற்றுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஹிந்தி படிச்சுட்டு கண்டிப்பாக நம்ம வந்து உத்தரப்பிரதேசோ இல்லை மத்திய பிரதேசோ தான் போய் நம்ம வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு கிடையாது. நம்ம நம்ம நோக்கம் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் படிக்கும்பொழுதே நம்ம நோக்கம் வந்து ஜெர்மனி போய் படிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அதனால் பள்ளிக்கூடம் படிக்கும்பொழுதே ஜெர்மன் மொழியை எடுத்து படிக்க முயற்சி பண்ணுங்கள். பள்ளிக்கூடத்தில் இல்லைனாலும் சாயந்தரத்தில், அதை மாலை நேரத்தில் இணைய வகுப்பு இருக்கான்னு பாருங்கள். ஆன்லைன் கிளாஸ் இருந்தால் படிங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கைன்றது மூணு மொழிகள் படிக்கலாம் பள்ளிக்கூடத்திலே. ஆனால் ஹிந்தின்றது கட்டாயம் அப்படின்னு சொல்கிறது தவறு தான், கட்டாயப்படுத்தக்கூடாது. விருப்பம் இருந்தால் எடுத்து படிச்சுக்கலாம். தமிழ், ஆங்கிலம் கண்டிப்பாக தேவை. ஆங்கிலம் வந்து பரவலாக இப்போ பல நாடுகளில் கற்றுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் கட்டாயமாக இருக்கணும், ஏன்னா தாய்மொழி. தமிழ் ஒழுங்காக தெரியலனா எந்த மொழியுமே வராது. தமிழ் தமிழ் யாருக்கு ஒழுங்காக பேச தெரியலையோ அவங்களுக்கு எந்த மொழியும் வராது. தமிழ் யாருக்கு எழுத படிக்க தெரியலையோ அவங்க அவங்களுக்கு வாழ்க்கை முழுக்க எந்த மொழியுமே வராது. இது வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை பாருங்கள். எந்த குழந்தைக்கு ஒழுங்காக தமிழ் எழுத தெரியல, பேச தெரியல, பார்த்து வாசிக்க தெரியலையோ அந்த குழந்தைக்கு எந்த மொழியுமே வராது. நீங்கள் அதை கவனித்து பாருங்கள். அதனால் தமிழ் கட்டாயம். அதுக்கப்புறம் ஆங்கிலம் கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பப்படுற மொழிகள் எல்லாத்தையுமே நீங்கள் கற்றுக்கலாம். சரிங்களா? இதுதான் என்னுடைய பதில். நன்றி. நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நான் ஒரு காணொளி வெளியிடுறேன். அனைவருக்கும் நன்றி. பார்க்கலாம்.